METRO TN NEWS channel நேயர்களுக்கு வணக்கம். தவெகவில் ஜனநாயகம் இல்லையாமே! நிர்வாகிகளுக்கே சென்சார் போட்ட புள்ளிகள்! விஜய்க்கு தெரியுமா? தெரியாதா? தமிழக வெற்றிக் கழகத்தில் சமீபத்தில் இணைந்த மாற்றுக் கட்சி நிர்வாகிகள், பேச்சாளர்கள், ஊடகவியலாளர்களுக்கு கடும் கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. குறிப்பாக நாஞ்சில் சம்பத் உள்ளிட்டோர் பொதுவெளியில் டெல்லி சிபிஐ விசாரணை, ஜனநாயகன் படம் குறித்து பேசவே கூடாது என தலைமை கட்டுப்பாடு விதித்திருப்பதாக சொல்கின்றனர். மேலும் சிலரை தொலைக்காட்சி விவாதங்களில் கூட பேசக்கூடாது, விஜய்க்கு ஆதரவான ட்வீட்டுகளை ரீட்வீட் செய்யக்கூடாது என கூட கட்டுப்பாடு விதித்திருப்பதாக சொல்லப்படுகிறது. நடிகரும் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவரான விஜய் கட்சியை ஆரம்பித்த போது அக்கட்சி மீது பல்வேறு விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டன. குறிப்பாக கட்சி சார்பில் தொலைக்காட்சி விவாதங்களில் பேசுவதற்கு கூட திறன் வாய்ந்த பேச்சாளர்கள் இல்லை, கட்சியை வழிநடத்தி செல்ல சீனியர்கள் இல்லை என்ற குற்றச்சாட்டுதான் அது. அந்த குறையை போக்கும் விதமாக நீண்ட நாட்களாக அடைத்து வைக்கப்பட்டிருந்த பனையூர் கதவு திறக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து பாஜக, அதிமுக உள்ளிட்ட பல்வேறு கட்சிகளில் இருந்து முக்கியமான தலைவர்கள், ஊடகவியலாளர்கள் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைய தொடங்கினர். அந்த வகையில் அதிமுக முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன், திராவிட இயக்க பேச்சாளர் நாஞ்சில் சம்பத், பிரபல ஊடகவியலாளர்கள் உள்ளிட்ட பலர் தங்களை தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைத்துக் கொண்டனர். கட்சியில் சேர்ந்த உடனேயே பல ஊடகங்களுக்கு பேட்டி கொடுத்த நாஞ்சில் சம்பத் ஒன்று விடாமல் அனைத்து ஊடகங்களுக்கும் பேட்டி கொடுத்தார். மேலும் முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையனின் பேச்சும் ஊடகங்களில் தலைப்புச் செய்தியானது. இந்த நிலையில் கரூர் சம்பவம் தொடர்பாக சிபிஐ விசாரணைக்கு விஜய் உட்படுத்தப்பட்டிருக்கிறார். இது பாஜகவின் சதி என சில தலைவர்கள் பேட்டி கொடுத்தனர். மேலும் விஜயின் கடைசி படமான ஜனநாயகன் திரைப்படம் பொங்கல் விடுமுறையை முன்னிட்டு வெளிவரும் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் சென்சார் சான்றிதழ் பிரச்சனையால் வெளியாகவில்லை. அதற்கும் பாஜக தான் காரணம் என சமூக ஊடகங்களில் விவாதங்கள் எழுந்தது. இந்த நிலையில் எரிகிற தீயில் எண்ணெய் ஊற்றுவது போல இருக்கக்கூடாது என்பதற்காக விஜய் தவிர வேறு யாரும் டெல்லி சிபிஐ விசாரணை, ஜனநாயகன் படம் குறித்து பொதுவெளியில் பேசக்கூடாது, ஊடகங்களுக்கு பேட்டி தரக்கூடாது, சமூக வலைதள பக்கங்களில் கருத்து தெரிவிக்கக்கூடாது, ஏன் இது தொடர்பாக பிறர் கருத்து தெரிவித்திருந்தாலும் அதனை ரீட்வீட் செய்யக்கூடாது என கட்டுப்பாடு விதிக்கப்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. மேலும் ஊடகங்களுக்கு பேட்டி கொடுத்து வந்த நாஞ்சில் சம்பத் உள்ளிட்டவரை அவ்வாறு பேட்டி தரக்கூடாது என சொல்லிவிட்டார்களாம். அதிமுகவில் ஜெயலலிதா காலத்தில் இருந்தபோது அடிக்கடி ஊடகங்களை சந்தித்து பேட்டி தந்த நாஞ்சில் சம்பத் புதிய கட்சியான தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைந்த பிறகு இப்படி கட்டுப்பாடு விதிக்கிறார்களே என அவர் புலம்பியதாக சொல்லப்படுகிறது. ஏற்கனவே தமிழக வெற்றிக் கழகத்தில் சேர்ந்த பிறகு செங்கோட்டையனுக்கு மரியாதை குறைவு ஏற்பட்டதாக சொல்லப்படும் நிலையில் தற்போது நாஞ்சில் சம்பத்தும் அந்த பட்டியலில் இணைந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள METRO TN NEWS சேனலை பின்தொடருங்கள்.